அனைவருக்கும் வணக்கம். சிவா விஷ்ணு டிவிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த பதிவில் நாம் எந்த கோவிலை பற்றி பார்க்க போகிறோம் என்றால், சென்னை கேகே நகரில் அமைந்துள்ள பகவான் கோகுலகிருஷ்ணன் திருக்கோவிலை பற்றிய தொகுப்பு தான் பார்க்க போகிறோம். இந்த கோவிலில் உள்ள பெருமைகள், இந்த கோவில் எத்தனை வருடங்களாக இருக்கிறது, இந்த கோவிலுக்கு வந்த பக்தர்களுக்கு எந்த மாதிரியான நன்மைகள் நடைபெற்றிருக்கிறது, இந்த கோவில் நடைபெறும் விசேஷங்கள் என்னென்ன, அது எவ்வாறு கொண்டாடப்படுகிறது போன்ற பல்வேறு விஷயங்களை இந்த கோவிலில் பல வருடங்களாக குருக்களாகவும் பூசாரியாகவும் இருக்கும் திரு அண்ணாதுரை அவர்கள் விளக்குவார்கள். நண்பர்கள் அனைவரும் இந்த பதிவை முழுமையாக கேட்டு பயன்பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நமது சிவா விஷ்ணு டிவியில் சென்னை கோவில்கள் என்ற தொகுப்பை ஆரம்பித்து இந்த கோவில் மூன்றாவது கோவிலாக நாம் பதிவிடுகிறோம். இன்னும் பல்வேறு கோவில்களை பற்றிய அரிய பல தகவல்களை நமது சேனலில் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஆகவே இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். பல்வேறு கோவில்களின் தொகுப்புகள் உங்கள் மொபைலை தேடி வந்துவிடும். நன்றி. நமச்சிவாய வாழ்க. இந்நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்குபவர்கள் Sri Gokul jewellers, gold and silver merchants.
Shiva Vishnu TV மெய்யன்பர்களுக்கு வணக்கம். அடியேன் பகவான் கோகுலகிருஷ்ணன் திருக்கோயில் காப்பாளர் பூசாரி. நமது ஆலயம் இந்த பகவான் கோகுலகிருஷ்ணன் திருக்கோவில் KK நகர் எம்ஜிஆர் நகர் அருகில் அமைந்துள்ளது. நமது ஆலயம் சென்னை 78 KK நகரில் நமது ஆலயம் அமைந்துள்ளது. நமது ஆலயம் சுமார் 32 ஆண்டுகளை நிறைவு பெற்றுள்ளது. நமது ஆலயத்தில் 2 கும்பாபிஷேகங்கள் நிறைவு பெற்றுள்ளன. நமது ஆலயத்தில் பகவான் கோகுலகிருஷ்ணன் திருக்கோவிலில் வருடந்தோறும் எம்பெருமான் பகவான் கோகுலகிருஷ்ணன் பிறந்த நாளை முன்னிட்டு நமது ஆலயத்தில் கோகுல அஷ்டமி வருடந்தோறும் ஆவணி மாதம் ரோஹிணி நட்சத்திரம் அஷ்டமி திதியில் வருட வருடம் நமது ஆலயத்தில் கோகுல அஷ்டமி ஜெயந்தி நடைபெறும். ஒவ்வொரு திருவிழாவை முன்னிட்டும் நமது ஆலயத்தில் மகா தீபாராதனை அபிஷேகம்லாம் நிறைவு பெற்றதும் மாலை சந்தனக்காப்பு நடக்கும். சந்தனக்காப்பு நடந்து முடிந்ததும் நம்ம ஆலயத்தில் உரியடி விழா நடக்கும். உரியடி விழா வந்து கோகுலத்தில் எப்படி கிருஷ்ணர் உரியடி நடக்குமோ அதே மாதிரி அந்த கோகுல ஜெயந்தி அன்று நடைபெறும் உரியடி விழாவில் உரியில் பால், தயிர், வெண்ணெய் இருக்கும். ஏன் பகவான் அதெல்லாம் வச்சு உரியடிக்கிறார்னா, பால் இன்றைக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், தயிர் 2 நாள் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம், வெண்ணெய் நீங்கள் வேண்டும் காலத்தில் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே ஒரு தேங்காய் இருக்கும். ஏன்னா அந்த தேங்காவை உடைச்சி உள்ள கங்காங்கிற புனிதம் வரும், அதில் வெண்மைங்கிற தூய்மை இருக்கும். இதை எதுக்குன்னா நீ இன்று நாளை மீண்டும் வாழ வேண்டும் அப்படிங்கிறதுக்காக அந்த கிருஷ்ண உரியில் வந்து விளக்கத்தை கிருஷ்ணர் கொடுத்துருக்கார். ஒவ்வொரு நாளும் இந்த பகவான் கோகுலகிருஷ்ணன் ஆலயத்தில் அன்று நம்ம ஆலயத்தில் நாடகம், கச்சேரி அதெல்லாம் நம்ம ஆலயத்தில் சிறப்பாக நடைபெறும். இந்த ஆலயத்தில் குழந்தை இல்லாதவர்கள் வந்து அவருடைய வேண்டுதலை பகவான் கோகுலகிருஷ்ணனின் இடம் வந்து அவர்கிட்ட வேண்டுதல் பண்ணுறாங்க. அவங்க வேண்டுதல் பண்ணும்போது நாங்கள் அவங்களுக்கு மனோரஞ்சிதம், அந்த மனோரஞ்சிதம் இலையை பூஜை பண்ணி அவங்களுக்கு கொடுக்குறோம். அந்த இலையை பூஜை பண்ணி கொடுத்து, இந்த இலையை நீங்கள் வந்து ஒரு 2 நாள் 3 நாள் சூடு பண்ணி குடிங்க அப்படின்னு சொல்கிறோம். இது அந்த கர்ப்பப்பை சம்மந்தமான இதுக்கு சரியாயிடுது. இருந்தாலும் நம்ம கோயில் வந்துட்டு போன 10 வருஷம் 15 வருஷம் குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இது இந்த குழந்தை பாக்கியம் கிடைக்கிறவங்களுக்கும் கல்யாணம் ஆகலைன்னு வருவாங்க. அந்த கல்யாணம் ஆகாத அன்பர்களுக்கு அவங்களுக்கு அவங்க ஜாதகத்தை கொண்டாந்து கோயிலை வைக்கிறோம். இந்த கோயிலை வச்சு நாங்கள் பூஜை பண்ணி கொடுத்ததும் மினிமம் 90 நாளையில் அவங்களுக்கு திருமணம் நடக்கு. இந்த இரண்டும் செஞ்சவங்களுக்கு கோயிலில் வந்து நீங்கள் பரிகாரத்துக்கு காசை கொடு, பணத்தை கொடு, உண்டியல் கொடு நாங்கள் யாரும் கேட்கறது கிடையாது. நம்ம ஆலயத்தில் கிருஷ்ண ஜெயந்தியை அடுத்து இன்னொரு திருவிழா என்னென்னு கேட்டிங்கன்னா கோபூஜை, கோமாதா பூஜை நடைபெறும். இந்த கோமாதா பூஜைக்கு என்னென்னு கேட்டிங்கன்னா, கல்யாணம் ஆகலைன்னு சொல்லி வந்தவங்களுக்கு திருமணம் நடைபெற்ற அவர்களும், குழந்தை இல்லைன்னு சொல்லி வர்ற அவங்களுக்கு குழந்தை உண்டாகி குழந்தை பிறந்துடும். குழந்தை பிற அவங்களுக்கும் மற்ற வேண்டுதல் யார் யாருக்கு என்னென்ன வேணுமோ அந்த வேண்டுதல் பற்றவங்கெல்லாம் கோமாதா பூஜை அன்னைக்கு வந்து ஒரு பொங்கல் வைங்க அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். இந்த பொங்கல் வைக்கிறவங்களுக்கு ஆலயத்தின் சார்பாக அவங்களுக்கு என்னென்ன தேவை, விறகு, அடுப்பு, தண்ணி இதெல்லாம் கொடுத்து அவங்க சிறப்பாக பூஜை பண்ணதுக்கப்புறம் நாங்கள் 10 பசுமாடை கொண்டாந்துக்கிட்டு போவோம். கொடுத்து அவங்க கையில் பாக்கு மட்டை கொடுத்து கை நிறையா பூவை கொடுத்து அவங்க கையாலேயே கோபூஜை பண்ண சொல்லுவோம். எங்கேயும் நடைபெறாத ஒரு அதிசயம், அனைத்து பக்த கோடிகளின் சார்பாக அவர்கள் திருக்கரத்தால் பகவான் கோகுலகிருஷ்ணனை வேண்டி குலதெய்வமாக நினைச்சு பொங்கல் வச்சு அந்த கோமாதாவுக்கு பூஜை பண்ணக்கூடியது பெரிய திருவிழா மாதிரி நடக்கும் நம்ம ஆலயத்தில். இந்த நாங்கள் அப்போ தான் அந்த ஆலயத்தின் சார்பாகவும் ஆலயத்தின் நிர்வாகிகள் சார்பாகவும் நினைப்போம், எவ்வளோ பேர் உங்களுக்கு குழந்தை பிறந்திருக்கு, எவங்களுக்கு கல்யாணம் ஆயிருக்கு, யாருக்கு வேண்டுதல் ஆயிருக்குங்கிறது அவங்களே சொல்லுவாங்க. ஐயா சாமி நாங்கள் இப்படி வந்தோம், எனக்கு குழந்தை இல்லாமல் குழந்தை உண்டாயிருக்கு, எனக்கு கல்யாணம் ஆகாமல் கல்யாணம் ஆயிருக்கு. அந்த கோமாதா பூஜை அன்னைக்கு தான் எவ்வளோ பேர் இந்த பகவானுடைய திருவருள் கிடைச்சிருக்கு, குருவருள் கிடைச்சிருக்கு அப்படின்னு நாங்கள் நினைப்போம். நீங்கள் ஒவ்வொரு நாளும், அதாவது பகவான் கோகுலகிருஷ்ணன் என்ன சொல்லுவார்னா, அவருடைய ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்து இந்த மகாபாரதம் யுத்தம் நடந்ததும் அவங்க ஃப்ரெண்டு ஒருத்தர் எப்பா உனக்கு என்ன வர வேணும்னு கேட்பார் கிருஷ்ணர். அப்போ நான் கடைசியாக கேட்குறேன், கடைசியாக கேட்குறேன் அப்படின்னு சொல்லுவார். எல்லா மகாபாரத யுத்தம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த கிருஷ்ணனோட ஃப்ரெண்டு அவர் கேட்பார், கிருஷ்ணர் உனக்கு என்னப்பா 2 வாரம் கேட்டே என்ன? இல்லை நீ வந்து திரௌபதியை வந்து அந்த அதாவது நம்ம தர்மன் அவங்கெல்லாம் இது பகடை உருட்டி சூது விளையாடும் போது நீ வந்து அவங்கள காப்பாற்றிருக்கலாம், நீ ஏன் அதை காப்பாற்றலை அப்படின்னு கேட்பார். அப்போ சொல்லுவார், நான் வந்து அவங்கள காப்பாற்றக்கா வாசலை வந்து நிற்கிறேன். அப்போ அந்த தர்மன் சொல்கிறான், எப்பா யாருக்கு தெரிஞ்சாலும் தெரியணும், கிருஷ்ணனுக்கு தெரியக்கூடாது, கிருஷ்ணனுக்கு தெரிஞ்சால் நம்மளை திட்டிடுவான் அப்படின்னு அப்போ வேண்டான்றாங்க. அப்புறம் ஒவ்வொருத்தரையா வச்சு விளையாடுவாங்க. அப்போ அர்ஜுனன் வருவான், துரியோதனன் வருவான், எல்லாம் அவங்க அந்த குரூப் எல்லாருமே வந்து போகும்போது அவங்களும் அதையே நினைப்பாங்க. இவ்வளவு முடிஞ்சதுக்கப்புறம் திரௌபதியை வச்சு விளையாடுவாங்க. அப்போ திரௌபதி என்ன நினைப்பானா, நம்ம அண்ணனுக்கு தெரிஞ்ச அசிங்கம், நம்ம அண்ணன் வீட்டுக்காரங்களாம் இப்படி பண்ணுறாங்களே, அதனால நம்மளும் கிருஷ்ணா நீ இந்த ஏரியாவுக்கு வாசம் உனக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லி அந்த அம்மா வேண்டிக்கிடுவாங்க. அப்பவும் அவர் வந்து அதை வந்து கண்டுக்கிடாம விட்டுட்டீங்க, அதனால நான் கண்டுக்கிடாம விட்டேன்னு கிருஷ்ணர்கிட்ட சொல்லுவார், அந்த அவர் ஃப்ரெண்டுகிட்ட சொல்லுவார். அடுத்து இன்னொரு கேள்வின்னு கேட்பார். இன்னொரு கேள்வி உனக்கு என்ன பாம்பார். அப்போதான் அவங்க அவர் சொல்லுவார், இல்லை எல்லாத்தையும் விட்டுட்ட, கடைசியா திரௌபதியை துயில் உரியும் போது அப்போ மட்டும் நீ எதுக்கு அந்த புடவை அவளை கொடுத்த அப்படிம்பார். அப்போதான் சொல்லுவார், நீ வந்து நான் அப்போ வாசலாக நின்றுக்கிட்டு இருந்தேன், அப்போ வந்து திரௌபதி கொஞ்சம் கொஞ்சமாக உரியும் போது அந்த சேலையை உரும்போது கம்முன்னு இருந்தா, அப்புறம் பகவான் கோல கிருஷ்ணன் என்ன நினைச்சு அண்ணா நீ எங்க இருக்க இங்க வா அப்படின்னு கூப்பிடுவா, அப்பதான் நான் உள்ள போவேன். அந்த அளவுக்கு நீ என்னை வேண்டினால் நான் உனக்கு எல்லாத்தையும் கொடுப்பேன். என்னை யார் பகவான் கிருஷ்ணனை நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு அனைத்து காரியங்களும் நடக்கும். நான் வந்தேன், ஒரு சைட் அடித்தேன், நான் அபிஷேகம் பண்ணேன், நான் அதை கொடுத்தேன் இதை கொடுத்தேன், அவர் அதெல்லாம் எல்லாட்டையும் வேண்டிக்கிடுவார். நீ மனமுருகி எம்பெருமான நினைச்சனா அவர் வந்து காலம் வரும்போது உனக்கு உதவி செய்வார். அதான் அந்த பகவான் கோகுலகிருஷ்ணனுடைய லீலைகள் விளையாட்டுக்கள். எல்லாரும் நம்ம பகவான் கோகுலகிருஷ்ணனுக்கு வாங்க. நாளும் கோளும் நன்னிலை பொருந்திய நன்னாளில் எம்பெருமான் பகவான் கோகுலகிருஷ்ணன் ஆலயத்திற்கு இந்த சிவா விஷ்ணு டிவி வந்து அவர்கள் மூலமாக தரிசனம் செய்யும் மெய்யன்பர்களுக்கும் பக்த கோடிகளுக்கும் அனைத்து உலக உயிர்களுக்கும் அனைத்து மக்களுக்கும் அறம் பொருள் இன்பம் வீடு எனும் நற்பயிர் பெய்து நன்னிலை இதமும் நீண்ட வாழ்நாள் பெருகவும் பகவான் கோகுலகிருஷ்ணன் திருவருள் உடைக்கவும் எல்லா மக்களும் இந்த சிவா விஷ்ணு டிவியின் தரிசனம் பெற்ற அனைத்து மெய்யன்பர்களுக்கும் அவர்கள் நினைத்த காரியம் இனிதே நடைபெறவும் எல்லாம் வல்ல பகவான் கோகுலகிருஷ்ணன் சார்பாகவும் எல்லாம் வல்ல பகவான் கோகுலகிருஷ்ணன் நிர்வாகிகள் சார்பாகவும் அடியேன் சார்பாகவும் பகவானுக்கு நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம். இந்த டிவியை பார்க்கும் சிவா விஷ்ணு டிவியை பார்க்கும் அனைத்து மெய்யன்பர்களும் சீரும் சிறப்புமாக எல்லாம் வல்ல அனைத்து நீங்கள் நினைத்த காரியெல்லாம் நடக்கும் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். அனைவரும் பகவான் கோகுலகிருஷ்ணன் ஆலயத்திற்கு வந்து தரிசனம் பெற்று எம்பெருமானின் திருவருளையும் குருவருளையும் பெற்று செல்லுமாறு உங்களை வாழ்க வாழ்க என்று வரவேற்கிறோம். ஹரே ராமா ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே. ஓம் ஸ்ரீ ராம ராம ராமோதி ராமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்ய ராமநாம வர்ணானினே. ஓம் சர்வகாம துகே தேவி சர்வ தீர்த்த புஜாசினி பவனே சிருஷ்டி தேவி திவ்யம் நமசுதே. இந்த ஆலயத்திற்கு வந்திருக்கும் அனைத்து மெய்யன்பர்களுக்கும் சிவா விஷ்ணு டிவியை பார்க்கும் அனைவருக்கும் சீரும் சிறப்புமாக இருக்க வேண்டிக் கொள்கிறோம். ஹரே ராமா ஹரே ராமா ஹரே ராமா ஹரே ராமா. கிருஷ்ணார்ப்பணம் கிருஷ்ணார்ப்பணம் கிருஷ்ணார்ப்பணம்.
उग्रं वीरं महाविष्णुं ज्वलन्तं सर्वतो मुहां नरसिंहा भीषणाभद्रं मृत्युर्मृत्युं नमाम्यहम्। उग्रं वीरं महाविष्णुं ज्वलन्तं सर्वतो मुहां नरसिंहा भीषणाभद्रं मृत्युर्मृत्युं नमाम्यहम्। उग्रं वीरं महाविष्णुं ज्वलन्तं सर्वतो मुहां नरसिंहा भीषणाभद्रं मृत्युर्मृत्युं नमाम्यहम्। उग्रं वीरं महाविष्णुं ज्वलन्तं सर्वतो मुहां नरसिंहा भीषणाभद्रं मृत्युर्मृत्युं नमाम्यहम्।
उग्रं वीरं महाविष्णुं ज्वलन्तं सर्वतोमुहां नरसिंहा भीषणाभद्रं मृत्युर्मृत्युं नमाम्यहम्। उग्रं वीरं महाविष्णुं ज्वलन्तं सर्वतोमुहां नरसिंहा भीषणाभद्रं मृत्युर्मृत्युं नमाम्यहम्।